வணக்கம் மக்களே. ஒரு மனிதனின் வாழ்க்கை முடியும் முன் கடவுள் சில முக்கியமான அறிகுறிகளை கொடுப்பார் என்று நம் முன்னோர் சொல்லி வைத்திருக்கிறார்கள். இந்த சிக்னல்கள் வந்தாலும் பல பேர் அதை கவனிக்காமல் விட்டு விடுகிறார்கள். ஆனா இந்த வீடியோ முழுசா பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில நடக்கும் சில விஷயங்களுக்கு அர்த்தம் புரியும். கடைசி அறிகுறி ரொம்ப அதிர்ச்சியானது. மிஸ் பண்ணாதீங்க. அறிகுறி 1, கனவு அறிகுறி. அடிக்கடி கடவுள் கனவில் வருகிறாரா? அல்லது ஏற்கனவே இறந்த உறவினர்கள் கனவில் பேசுவது போல தெரியுதா? சில நம்பிக்கைகளில் இது ஒரு எச்சரிக்கை அறிகுறி என்று சொல்வார்கள். அறிகுறி 2, மனமாற்றம். திடீர்னு உலக விஷயங்கள்ல ஆர்வம் குறைகிறதா? பிடித்த விஷயங்கள் கூட இப்போ பிடிக்காம போயிடுச்சா? முன்னோர் சொல்வார்கள், இது ஆன்மா பிரிய ஆரம்பிக்கும் ஒரு நிலை என்று. அறிகுறி 3, தனிமை உணர்வு. யாரிடமும் பேசணும் போல இல்லையா? தனியாக இருக்கணும் போல தோணுதா? இதையும் ஒரு ஆன்மீக மாற்றம் என்று சிலர் நம்புகிறார்கள். அறிகுறி 4, உடல் சிக்னல். காரணமே இல்லாமல் ரொம்ப சோர்வா ஃபீல் பண்றீங்களா? டாக்டர்களால் கூட காரணம் சொல்ல முடியாத ஒரு பலவீனம் இருக்கா? பழைய நம்பிக்கைகளில் இதையும் ஒரு அறிகுறி என்று பார்க்கிறார்கள். அறிகுறி 5, எல்லாரையும் மன்னிக்க தோன்றுதல். தப்பு செய்தவர்களை கூட மன்னிச்சிடணும் போல தோணுதா? மனம் ரொம்ப லைட்டா அமைதியா இருக்கா? இது ஆன்மா அமைதியாகும் ஒரு சைகை என்று சொல்வார்கள். அறிகுறி 6, கடவுள் நினைவு அதிகரிப்பு. எப்போதும் கடவுள் நினைவு வருதா? பிரார்த்தனை செய்யணும் போல தோணுதா? இது மனசு ஆன்மீக பாதைக்கு போகுது என்பதற்கான அறிகுறி. அறிகுறி 7, மிகவும் அதிர்ச்சியானது. சில பேர் இறப்பதற்கு கொஞ்ச நாள் முன்பே நான் சீக்கிரம் போயிடுவேன் என்று உணர்வார்கள். எல்லாருக்கும் இது நடக்காது. ஆனா இப்படி சம்பவங்கள் நடந்திருக்கிறது என்று பலர் சொல்கிறார்கள். முடிவு மிகவும் முக்கியம். இந்த அறிகுறிகள் எல்லாம் பயமுறுத்துவதற்காக இல்லை, வாழ்க்கை எவ்வளவு முக்கியம் என்று புரிய வைக்கத்தான். நாம் இருக்கும் நாள் வரைக்கும் சந்தோஷமாகவும் அன்புடனும் வாழலாம். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தாலும் லைக் பண்ணுங்க. இன்னும் இந்த மாதிரி தெய்வீக ரகசியங்கள் தெரிஞ்சுக்க subscribe பண்ணுங்க.